அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் Online KalviRadio குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதையடுத்து Online KalviRadio நிறுவனர் கார்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும், மேற்கொண்டு இந்த சேவையை அவர் திறம்பட செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோனுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை பற்றி சொல்ல விரும்புகின்றேன். இந்த Online KalviRadio மிகவும் சிறப்பான ஒரு சேவை. ஏனென்றால் குழந்தைகள் தங்களுக்கு தெரிந்த விஷயத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்று தெரியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இந்த Online KalviRadio அதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த வருடம் ஆரம்பம் முதற்கொண்டு எங்களுடைய பள்ளியானது Online Kalvi ரேடியோவில் கலந்து கொண்டிருக்கின்றது. நான் என்னுடைய பள்ளியிலிருந்து பல மாணவர்களை ஊக்குவித்து தன்னார்வமாக அவர்களுடைய செய்திகளையும் கருத்துக்களையும் ஆடியோவாக பதிவு செய்து அனுப்பியுள்ளேன். இதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், தங்களுக்கு எப்பொழுது தேவையோ, எந்த மாதிரியான கருத்துக்கள் தேவையோ அதை இந்த நுழைவிற்குள் சென்று மாணவர்கள் தாங்களாகவே எடுத்து படித்துக் கொள்ளலாம். அதற்குரிய வசதியை ஏற்படுத்தி செய்துள்ளார்கள். இது தன்னார்வமாக மாணவர்களும் ஆசிரியர்களும் கூட்டாக இணைந்து செயல்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இதனுடைய வெற்றி அளப்பரியது. இதை வாய்விட்டு இவ்வளவுதான் வெற்றி என்று கூற இயலாது. அனைத்து மாணவர்களும் திறம்பட இதில் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், யாராவது எதை பற்றியாவது பேச வேண்டும் என்றால் வீடியோ என்றால் சில சமயம் பயப்படுவார்கள். வீடியோ என்றால் அதற்கு உரிய செய்திகளை மனப்பாடம் செய்ய வேண்டும், அதற்குரிய கருத்துக்களை தேர்வு செய்து பார்க்காமல் சொல்ல வேண்டும். இதற்குரிய கஷ்டம், அதாவது தயக்கம் பல மாணவர்களிடையே இருந்த பொழுது இந்த குழுவினர் ஆடியோ அனுப்பலாம் என்ற ஒரு செய்தியை கொண்டு வந்தவுடன் மாணவர்கள் தாங்களாகவே எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை தாங்களாகவே தயாரித்து எங்களிடம் கொண்டு வந்து கொடுத்து படித்து காண்பிப்பார்கள். அதை திருத்தம் செய்யும் பொழுது அவர்கள் சரியான உச்சரிப்புடன் அழகாக அவர்கள் அதை செய்தியை கூறி ஆடியோவாக பதிவு செய்து அனுப்புவது அவர்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வை கொடுத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சிறப்பான நிகழ்விற்கும், உதாரணமாக சுதந்திர தின விழா மற்றும் காமராஜர் பிறந்த நாள், இது போன்ற நிகழ்விற்கு அவர்கள் தங்களுக்கு தெரிந்த செய்திகளை ஆடியோவாக பதிவு செய்து அனுப்புகிறார்கள். அதற்கு இந்த குழுவினர் ஒரு அழகான அச்சிடப்பட்ட வண்ண சர்டிஃபிகேட் கொடுக்கிறார்கள். அது மாணவர்களுக்கு மிகவும் உற்சாகத்தை கொடுக்கின்றது. இது போன்ற அந்தந்த நிகழ்விற்கு உண்டான சான்றிதழ்களை எந்த ஸ்கூலும் தனிப்பட்ட முறையில் கொடுப்பதில்லை. எந்த ஒரு பள்ளியும் சான்றிதழ் கொடுப்பதென்றால் அவருடைய பள்ளியினுடைய பெயர், இன்ன காம்படிஷன் அப்படின்னு கையில் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவர்கள் பிரிண்டட் மேட்டராக சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது அந்த குழந்தைகள் மிகவும் உற்சாகமாக அதை வாங்கிக் கொள்கிறார்கள். மேற்கொண்டு மேற்கொண்டு எந்த நிகழ்வு அடுத்து வரப்போகிறது, அதில் நாங்கள் எவ்வாறு கலந்து கொள்ளலாம் என்பதை மாணவர்கள் தாங்களாகவே வந்து முன் வந்து கேட்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் பெற்றோர்களிடமும் இந்த ஆர்வம் தொற்றிக்கொண்டுள்ளது. அவர்களும் தாங்களாகவே எங்களுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு இனி அடுத்த ப்ரோக்ராம் எப்பொழுது நடைபெறப் போகிறது, இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சில செய்திகளை கேட்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவினுடைய சேவை அளப்பரியது, அதனுடைய வெற்றியும் அளப்பரியது. இவர்கள் மேற்கொண்டு இந்த சேவையை தொடர்ந்து செய்வதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இறைவனையும் இத்தருணத்தில் வேண்டிக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.